Hey bhaiya, hey bhaiya, one chaya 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 chaya.
இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் ஆக்டிவா சிக்ஸ் ஜி மாடலுங்க. வண்டி ப்ளூ கலர்ல அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. ஜிகே மோட்டார்ஸ்ல இருக்கு. ஜிகே மோட்டார்ஸ் வந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல வந்து குருசாம்பாளையத்துல இருக்குங்க. நம்மளோட ஷோரூம் அவைலபிலிட்டி அங்க இருக்கு. நீங்க வந்து நேர்ல வந்து பாருங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரேங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தோம். அண்ணா உடனே வீடியோ பார்த்துட்டு நம்ம கிட்ட வண்டி கேட்டிருந்தாரு. நம்ம ஸ்ப்ளெண்டர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு அறுபத்தஞ்சு ரூபா ரேட்டு சொல்லியிருந்தோம். அண்ணனுக்கு வந்து அறுபத்தஞ்சு அறுபது ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி அண்ணனுக்கு வண்டி டெலிவரி கொடுக்குறோம். நான் அண்ணன் வந்து எந்த ஊர்ல இருந்து வர்றாருன்னு அண்ணன் கேட்போம். எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னா?
குருசாம்பாளையம்.
குருசாம்பாளையத்துல இருந்து அண்ணன் வராரு. வண்டி இப்போ என்ன ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிருக்குங்க?
அறுபது ரூபாய்க்கு.
அறுபது ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணிருக்கு. வண்டி எப்படிங்கண்ணா இருக்குது?
வண்டி நல்லா இருக்கு.
எங்களோட அப்ரோச்ல எப்படிங்கண்ணா இருக்குது?
சூப்பராக இருக்குங்க.
தேங்க்யூண்ணா. மக்களே, இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் ஆக்டிவா சிக்ஸ் ஜி மாடலுங்க. வண்டி ப்ளூ கலர்ல அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டிஎன் முப்பது ரிஜிஸ்ட்ரேஷனு, ரொம்ப ஃபேன்சி நம்பருங்க. டிஎன் முப்பது சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ரொம்ப ஃபேன்சி நம்பர் இது. எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டுங்க வண்டியோட நம்பரு. டயர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு ஃபிஃப்டில இருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டயர் கண்டிஷன் இருக்கு. வண்டியில வந்து ஒரு சின்னதா இந்த இடத்துல மட்டும் டான்சர் லைட் உடஞ்சிருக்கு. கஸ்டமர் ஓகேன்னு சொன்னாங்கன்னா நம்ம மாத்தி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கிற வண்டி, சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. நாம சொல்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இதுவும் பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் இருக்குங்க. சின்னதா நெகோசியபிள் பண்ணி தரலாம். கஸ்டமர்ஸ் யாராச்சும் உங்களுக்கு ஆக்டிவா வேணும் அப்படின்னா நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல வண்டி தராங்க. இப்ப நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் எஸ்பி சைனு வண்டி வந்து பாத்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. எஸ்பி சைன் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு சிசி. இது வந்து ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸ். இந்த வண்டி பாத்தீங்கன்னா நல்ல மைலேஜ் தரும். வண்டியோட கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா சூப்பரா இருக்குதுங்க, நல்ல குவாலிட்டியில இருக்கு. நாம சொல்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க சொல்றோம். நேர்ல வாங்க, பிரைஸ் நெகோசியபிள் இருக்கு, பெஸ்ட் ஆஃபர் பண்ணிக்கலாங்க. வண்டி வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னா வெறும் பதின பதி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. வண்டி நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தராங்க. இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிபி சைனு வண்டி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரே ஓனர் வண்டி, டிஎன் ஐம்பத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னா டயரு பின்னா டயரு மாத்திர கண்டிஷன் இருக்கு. கஸ்டமரோட ஒப்பீனியனுக்கு தகுந்த மாதிரி மாத்தி கொடுக்கறோம்னா மாத்தி கொடுத்துடலாங்க. நாங்க சொல்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க சொல்றோம். வண்டி வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில இருக்கு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்ஜின் வேலை எந்த வேலையும் கிடையாதுங்க வண்டியில. வண்டி சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. பேட்டரி வரைக்கும் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஓனர் வண்டி, டிஎன் ஐம்பத்தி நாலு சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. நாம சொல்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க சொல்றோம். நேர்ல வாங்க, பிரைஸ் நெகோசியபிள் பண்ணி பண்ணிக்கலாங்க.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு model carburettor model Splendor plus. வண்டி எல்லாருமே ரெண்டா ஸ்பிளண்டர் ஏகப்பட்ட பேர் கேட்டுக்கிறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் கார்பரேட்டர் மாடலுங்க, ஸ்பிளண்டர் பிளஸ் செல்ஃப் மாடலுங்க, செல்ஃப் வச்ச மாடல் இது. வண்டி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு, அவ்வளவு மெரிட்டா இருக்கு. ரெண்டு டயர் மட்டும் மாத்தணுங்க, மாத்தி கொடுத்துடலாம் கஸ்டமர் கேட்டாலும். வண்டி வந்து பாத்தீங்கன்னா டிஎன் இருபத்தெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான், ஒரே ஓனர் வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில இருக்குதுங்க. ஒரு சின்ன வேலை கூட கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா ரெடி டு டிரைவ் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா நாம சொல்ற பிரைஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் சொல்றோம். இது பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேர்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா நெகோசியபிள் இருக்கு, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரலாங்க. நீங்க வந்து ஃபேஸ்புக்னாலும் சரி, இல்ல ஓஎல்எக்ஸ்னாலும் சரி, நீங்க எதுல வேணாலும் தேடி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் கார்பரேட்டர் மாடல் வண்டி, அதுவும் செல்ஃப் ஸ்டார்ட், அலாய் வீலு, இந்த கண்டிஷன்ல இருக்கிற வண்டி வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்து அறுபது ரூபாய்க்குள்ளதாங்க வண்டியே இருக்கு. நான் சொல்ற ரேட் ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் சொல்றேன். இதுவும் பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் இருக்கு. ரெண்டு டயர் மாத்தணும், அதுவும் கஸ்டமர் கேட்டாங்கன்னா மாத்தி கொடுத்துடலாம். The best பிரைஸா பண்ணி தரலாங்க. எந்த கஸ்டமர் முன்னாடி வரீங்களோ அவங்களுக்கு தான் இது ஆப்ஷன் கொடுப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிளண்டர் பிளஸ் எல்லாருமே ரொம்ப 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 கேட்டுட்டு இருக்கிற மாடல் இது. சோ எவ்வளவு சீக்கிரம் வந்து நீங்க புக் பண்ணிக்கிறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. வண்டி ஒரே ஒரு வண்டி தாங்க அவைலபிள் இருக்கு. இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் யமஹா ரேங்க. யமஹானாவே எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல இன்ஜின் வந்து பக்காவா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சஸ்பென்ஷன் நல்லா இருக்கும், பிரேக்கிங் நல்லா இருக்கும். இது மூணுமே பெஸ்டா இருக்கிற ஒரே வண்டி வந்து பாத்தீங்கன்னா யமஹா தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டிஎன் இருபத்தெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, ராசிபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. வண்டி சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. டயர் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் நல்லா இருக்கு, பின்னா டயர் வந்து புதுசு போட்டிருக்காங்க கஸ்டமர். இன்ஜின் வந்து சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் யமஹா ரேக்கு வந்து நம்ம சொல்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரோம். வண்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜிகே மோட்டார்ஸ்ல இருக்கு. ஜிகே மோட்டார்ஸ் வந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துல வந்து குருசாம்பாளையத்துல இருக்குங்க. நம்மளோட ஷோரூம் அவைலபிலிட்டி அங்க இருக்கு. நீங்க வந்து நேர்ல வந்து பாருங்க, பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரேங்க.